பட்டு போனை எடு பட்டு. என்ன பண்ற பட்டு? போனை எடு. என்ன பட்டு போனையே எடுக்க மாட்டேங்கிறான்? பட்டு உன்னை தேடி நான் வாரேன் பட்டு, போனை எடு பட்டு. நீ எந்த கொலகார பாவிக்கிட்ட என்னால வாழ முடியாது பட்டு. இனி நான் உன் கூட தான் இருப்பேன். இனி எனக்கு எல்லாமே நீதான் பட்டு. போனை எடு பட்டு, பட்டு போனை எடு பட்டு. நீ எங்க இருக்குன்னு சொல்லு பட்டு, நான் உன்னை தேடி வாரேன்.
ஹலோ லட்டு, என்ன விடாம போன் அடிச்சுட்டே இருக்க?
பட்டு ஏன் பட்டு போனை எடுக்கல? உனக்கு என்னாச்சு ஏதாச்சும் நினைச்சு கொஞ்ச நேரத்துல பயந்துட்டு தெரியுமா? எங்க இருக்க பட்டு? நீ எங்க இருக்க? உன்னை நான் இப்ப பார்த்தே ஆகணும்.
ஏ லட்டு, என்னடா ஏன் போய் என்ன பார்த்தாகணும்னு சொல்ற? வீடியோ கால் பண்ணட்டுமா?
வீடியோ கால்லாம் வேணாம் பட்டு, உங்களை நேர்ல பார்க்கணும்னா இனி நான் உங்க கூட தான் இருப்பேன்.
ஏ லட்டு, அன்னைக்கு உன்கிட்ட என்ன சொன்ன? நீ என் கூட இருக்கிறதுலாம் பெரிய விஷயம் இல்ல. நீ என் கூட இருந்தா உன்னை நான் ராணி மாதிரி பாத்துக்கணும். அதுக்கு கொஞ்சம் பணம் தேவையில்லையா? அது வரையும் வெயிட் பண்ணு. என்ன அவசரம்? இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசுனேன்.
பட்டு நான் உங்ககிட்ட பேசிட்டு என் புருஷன் வரான்னு போனை வச்சல, அந்த பாவி குடிச்சிட்டு வந்து என்ன போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டான் பட்டு.
அடிச்சானா? என்ன லட்டு சொல்ற? உன் மேல கை வைக்க அவனுக்கு யார் உரிமை கொடுத்தது? என்ன நினைச்சுக்கிட்டே இருக்கா? ஐயோ லட்டு, ரொம்ப அடிச்சுட்டானா? உன்னை என்ன பண்ணட்டும் சொல்லு லட்டு, ஒரு வார்த்தை சொல்லு. அவனுக்கு என்ன பண்ணட்டும்?
பட்டு அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம் பட்டு, நான் இப்போ உன்னைய பார்க்கணும்.
ஆமா, நீ இப்ப எங்க இருக்க?
நான் ஊரை விட்டு வெளியே வந்து பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து கிடக்குறேன். இப்போ டவுன் பஸ் வந்ததும் பஸ்ஸை பிடிச்சி ஏறி டவுனுக்கு வந்துடுவேன். நீ எங்க இருக்குன்னு சொல்லு, நான் வாரேன்.
என்ன ஊரை விட்டு வெளியே வந்து உட்காந்து கிடக்குறியா? என்ன லட்டு? ஐயோ, அவசரப்பட்டு முடிவெடுக்காத. சரி, நீ வரணும்னு முடிவு பண்ணிட்ட, உனக்காக நான் இருக்கேன் சரியா? அவன் கிடக்குறான் சுண்டக்கா பையன். உன்னை நான் தேவதை மாதிரி வச்சு பாத்துக்கிறேன்டா லட்டு. கையில எவ்வளவு ரூபா வச்சிருக்க?
ஒத்த ரூபா கையில இல்ல. மகளிர் பணம் ஆயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க போல இருக்கு. அதுதான் அக்கௌண்ட்ல ஆயிரம் ரூபாய் கிடக்கு.
கையில ஒரு பைசா இல்லையா? என்னடி லட்டு, இப்ப எப்படி வருவ என்னைய தேடி? நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? ஆ, உன்கிட்ட என்ன சொன்னேன்? அப்படி இப்படி பார்த்தாலும் ஒரு லட்சம் வேணும்னு சொன்னனா இல்லையா? இப்படி ஒரு ரூபாய் இல்லாத வந்து உக்காந்தா, ஐயோ, நான் உன்கிட்ட பணம் கேட்கறேன்னு நீ தப்பா எடுத்துக்காத. அப்படி ஒரு சூழ்நிலையில நான் இருக்கிறேன்டா லட்டு.
இல்ல இல்ல பட்டு, நீ என்னைய நல்லா பாத்துக்கணும்னு தானே பணம் கேட்குற. நான் அதெல்லாம் எதுவும் தப்பா எடுக்கல.
இப்ப கையில சுத்தமா காசு இல்லாம என்ன லட்டு பண்றது? நீ பேசாம உன் சொந்தக்காரங்க வீட்டுக்கு எங்கேயும் போயேன், அங்க போய் தங்கி இருந்துரு. பணம் ஏதோ ரெடி பண்ணிட்டு பிறகு வா. உன் புருஷன் உன்னைய காணும்னு போலீஸ்ல ஏதோ கேஸ் கேஸ் கொடுத்துட போறான்.
அவ அதெல்லாம் கொடுக்க மாட்டா. அப்படியெல்லாம் என்னை தேடுற ஆள்லாம் கிடையாது. எனக்குன்னு உன்னை விட்டா யாருமே இல்லை. நான் இப்போ உன்னை தேடி வந்தே ஆகணும். எனக்கு இதை விட்ட வேற வழி கிடையாது. நான் உன்கிட்ட வந்துட்டு கூட அப்புறமா என் புருஷனுக்கு ஃபோன் பண்ணி ஏதாவது சொல்லி காசு புரட்டி போட்டு விட சொல்றேன்.
நிஜமாவா? நீ கேட்டா செய்வானா?
அவன் செய்யற மாதிரி கேட்கணும். என்னை அடிச்சு துரத்துனால அதுக்கு அனுபவிக்கட்டும், எங்கேயாவது போய் கடை வாங்கட்டும், ஏதாவது பண்ணட்டும். எனக்கு இனி அவன் கூட நிம்மதியா வாழ்வன்ற நம்பிக்கை இல்லை. நான் சந்தோஷமா வாழணும். அவனை கண்டாலே எனக்கு பிடிக்கல. உன்னைய நான் எப்பவுமே பார்க்கணும்.
சரி பட்டு, நான் இருக்கிற இடத்தோட அட்ரஸ் அனுப்பி வைக்கிறேன், நீ வா. அதுக்கு பிறகு எதுவா இருந்தாலும் நம்ம பேசி முடிவு பண்ணிக்கலாம், சரியா?
ஓகே பட்டு, மிஸ் you பட்டு.
அழாத முதல்ல, நான் இருக்கல, நீ எதுக்கு அழற? கண்ணை தொட.
ஏ ராமு, என்னையடா அடிச்சு வெளியே துரத்துன? உன்னை எனக்கு என்ன பண்றேன்னு பாரு. எனக்காக என் பட்டு இருக்காரு, இனி அவர் பாத்துக்குவாரு நல்லா.
rasathi அக்கா, rasathi அக்கா, அக்கா வீட்டுல இருக்கியா இல்லையா? இருந்தாலும் யான்னு கேட்க மாட்டீங்க நீ. இக்கா இக்கா
ஏய் அம்மா, எதுக்குமா இப்ப இப்படி கத்துற? இந்த ஆளு வீட்டுக்குள்ள தானே இருக்கேன்.
ஒரு வார்த்தை சொன்னா என்ன குறைஞ்சா போயிடுவேன்.
வர்றதுக்குள்ளதான் நீ ஐம்பது முறை எக்கா எக்கான்னு மூச்சு விடாம கத்துறிய. அப்புறம் நான் பேசுறது உன் காதுல எப்படி விழும்?
சரி சரி, சீக்கிரமா பையன் எடுத்துக்கிட்டு கிளம்பு.
எங்கடி எங்க?
ரேஷன் கடைக்குதான்.
ஆத்தாடியாத்தா ரேஷன் கடைக்கா? ஆஹா, நான் வரலடி அம்மா.
என்னதே வரலையா? வரலன்னா அப்புறம் அந்த பொங்க பரிசெல்லாம் யார் வாங்குறது? அக்கா கூட்டமே இல்ல, சீக்கிரம் வா. போனா நல்ல கரும்பை பார்த்து எடுத்துக்கிட்டு வந்துடலாம்.
ஆமா, அந்த ஒத்த கரும்புக்கு தான் இப்ப அலையிறாங்க. ஆயிரம் ரூபாய் பணமே கொடுக்கலையா, கரும்பு என்னத்துக்கு வாங்கிக்கிட்டு? வேணா போடியே.
இல்ல ஆளுதான் உனக்கு சேர வேண்டியதை உனக்கு குடுக்கறாங்க, வாங்கி வப்பியா வேணாம்னு சொல்லிக்கிட்டு நிக்கிற. நாம கிடைக்கிறத எதுக்கு வேணாம்னு சொல்ற? உனக்கு வேணாம்னாலும் எனக்கு வாங்கி கொடு, நான் எடுத்துக்கிறேன்.
ஏண்டி இந்த வேவாத வெயில்ல எம்புட்டு நேரம் நிக்கிறது அங்க போயிட்டு? வேணா போடி, நீ போய் வாங்கிட்டு வாத்தா. சாயங்காலத்துக்கு மேல மாமா வந்தாருன்னா அவர்கிட்ட அட்டையை கொடுத்து விடுறேன், அவர் போய் வாங்கட்டும்.
முதல்ல போனாதான் நல்ல கரும்பை பார்த்து எடுக்க முடியும். அப்புறம் நேரம் ஆவாவ சப்ப கரும்பும் சொத்த கரும்பும் எல்லாம் கொடுப்பானுவன். வாக்கா வா வா, போய் வாங்கிட்டு வந்துடலாம் வா.
ஐயோ வேலையெல்லாம் அப்படியே கிடக்கு. இவ என்ன இவ? நான் வேற அந்த ரேஷன் கடைக்காரங்கிட்ட அந்த பேச்சு பேசி அவனை அடிச்சு வேற வச்சிருக்கேன். போனா கொடுப்பானா? எப்படியும் காக்க வச்சுட்டு தான் தருவேன்.
அக்கா அதான் நான் இருக்கல, அண்ணிய பிரச்சனை அண்ணியோட முடிஞ்சிருச்சு. கொடுக்காம விட்டுடுவானா? இல்ல கொடுக்காம தான் அவன் போயிடுவானா? நான் பாத்துக்கிறேன், சீக்கிரம் வாக்கா பையன் எடுத்துக்கிட்டே.
பைய வேற கொண்டு போகணுமா? அவையெல்லாம் பைய கொடுக்க மாட்டாங்களாடி.
ஆயிரம் ரூபா பணமே கொடுக்கலையா, பையா கொடுக்க போறாங்க. போக்கா போய் எடுத்துக்கிட்டு வா போலாம்.
சீதா, நீ முன்னாடி போய் இடத்த போடு, நான் பின்னாடியே பொறுமையா நடந்து வரேன்.
அப்ப சரி நான் போறேன், வேக வேகமா வா. என்ன
அப்படியே உமாளுக்கிட்டே ஒரு வார்த்தை சொல்லிட்டு போமா.
சொல்லிட்டேங்க, அவ எனக்கு முன்னாடி நேரம் போய் வாங்கி போட்டாவே எடுத்து போட்டிருப்பா. போக்கா.
டோக்கனை வேற எங்க வச்சு தொலைச்சேன்னு தெரியல, அதை வேற தேடி எடுக்கணுமா? டோக்கன்ல நமக்கு பன்னெண்டாம் தேதி தானே போட்டிருந்தது. இவ என்ன இவ இன்னைக்கே பைய தூக்கிட்டு போறா? போயிட்டு எப்படியும் திரும்பி தான் வரப்போறா. அவளுக்கு நமக்கு ஒரே தேதியில தானே பொங்க பரிசு தாரம்னு சொன்னாங்க. ஏமா அவசரம் கொடுக்க மாதிரி தான் ஒவ்வொன்றும் செஞ்சுக்கிட்டு கிடப்பா. உமால இன்னைக்கே போறேன்னா அப்ப யார் பண்ணாலும் வாங்கிக்கலாமா? சரி, கையோட போய் இவ்வளவு கூட சேர்ந்து வாங்கிட்டு வந்துடலாம்.
இல்ல நல்ல வேளை யாரும் வரல, முதல்ல நம்ம தான் வந்திருக்கோம். போன வாட்டம் பொங்கலுக்கு கரும்பு கொடுக்கும்போது போட்டோ எடுத்து நியூஸ் பேப்பர்ல போட்டாங்களே, அந்த மாதிரி இந்த வாட்டி எடுப்பாங்களா?
போன வாட்டி ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாங்க, அதனால பந்தா காமிச்சுக்க போட்டோ எடுத்து போட்டாங்க. இந்த வாட்டி என்ன பணமா கொடுக்கறாங்க? அதெல்லாம் ஒண்ணும் எடுக்க மாட்டாங்க. அப்படியே நில்லு, ரேஷன் கடைக்காரன் வரட்டும்.
இது எங்கேயும் நகராம இப்படியே நில்லு, நான் கரும்பை போய் சாம்பல் பார்த்துட்டு வரேன். என்னடி கரும்பு எல்லாம் எலும்புரிக்கு நோய் வந்த மாதிரி சப்ப சப்பையா கிடக்கு. அடிச்சா வெறும் சக்கதான் இருக்கும், சாரம் இருக்காது பிள்ளைய.
ஆண்டியா, ஊருக்கே ஓசில கொடுக்கணும்னா உனக்கு நல்ல கரும்பா பார்த்து எடுத்துட்டு வந்தா கொடுப்பாங்க. கரும்பை பார்த்தாலே தெரியல, பெஞ்சாலு புயலுக்கு அடிபட்டு பஞ்சத்துல வாடின மாதிரி.
அதையும் வாங்கி தின்னதானே நம்ம வந்திருக்கோம், அப்புறம் என்ன பேசுற? பேசாம போத்திக்கிட்டு நில்லு. அல்லே, அந்த பக்கமா போய் ஒரு கரும்பு எடுத்துட்டு வந்து நீ உடைச்சு சாப்பிட்டு பாருடி.
ஏய், என்னது அந்த பக்கமா போய் நான் ஒன்னு எடுத்து உடைச்சு சாப்பிடணுமா? ஒரு குடும்பத்துக்கு ஒரு கரும்பு தானடியே. இது என்ன உன் அப்பா வீட்ல இருந்து பொங்கச்சேருக்கு வந்த கரும்பு நான் நினைச்சுக்கிட்டேன்? உன் விருப்பத்துக்கு நீ பாட்டுக்கு உடைச்சு திங்கணும்னு சொல்ற.
இல்ல கரும்பை சாப்பிட்டு பார்த்து தான் எடுத்துக்கிட்டு போக முடியும். இவைய குடுக்குறாங்கன்றதுக்காக சல்லுன்னு இருக்கிற அப்படியே சப்ப கரும்பெல்லாம் எடுத்துட்டு போய் திங்க முடியுமா? போ, அந்த பக்கம் கட்டுல இருந்து ஒரு கரும்பு எடுத்து பிரிச்சு தின்னு, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. போ.
என்னவோ சொல்ற, நீ சொல்றது எனக்கு சரின்னு தான் படுது. சரி, நான் அந்த பக்கமா போய் ஒரு கரும்பு எடுத்து சாப்பிட்டு பாக்குறேன்.
எப்படி இருக்கும் மல்ல? உன் கரும்பு நல்லா இனிப்பா இருக்கா? என் கரும்பு இனிப்பாவே இல்லடி, சல்லுன்னு இருக்கு.
இந்த இதுவும் அப்படித்தான் இருக்கு.
வேற கட்டுல இருந்து எடுத்து சாப்பிட்டு பாக்குமா?
ஆ பாக்கலாம். இருக்கிற கரும்பு என்ன செய்ய?
எம்டி பாவம், நமக்காக சேனம் போட்டு கவர்மெண்ட்ல இருந்து குடுக்குறாங்க, வீணாக்காவ சொல்ற? சாப்பிடு, சல்லுன்னு இருந்தா என்ன பரவாயில்ல, சாப்பிடு. சாப்பிட்டுட்டு வேற நல்ல கரும்பு எடுத்து சாப்பிடலாம்.
சரி சின்ன பொண்ணு. ஆத்தாடி இப்பதான் வந்தாலுவே அதுக்குள்ள வாங்கிட்டலோ பிள்ளைய. கூட வந்திருந்தா நம்மளும் வாங்கிருக்கலாம். என்ன கரும்பை வீட்டுக்கு கூட எடுத்துட்டு போகாம இங்கே உட்காந்து சாப்பிடலவே. ஏமா
இந்தாடி அக்கா வந்திருக்கு பாரு, இடம் விடு அக்காவுக்கு கொஞ்சம்.
பொங்க பரிசு வாங்கிட்டீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பாம என்னடி இங்கே உட்காந்து கரும்பு தின்னு இடத்த குப்பையாக்குறிய? நாலு பேர் வந்து போற இடம் பொது இடத்த எப்படி பண்ணலாமா? அக்கா, நாங்க இன்னும் பொங்க பரிசு வாங்கவே இல்ல. ரேஷன் கடைக்காரனே இன்னும் வரல. பொங்க பரிசு வாங்காம கரும்பு எப்படி எடுத்து திங்கிறியா?
அக்கா, பொங்க பரிசு குடுக்கையில கரும்பு தருவா இல்லையா? அதான் ஒவ்வொரு கட்டுல இருந்து ஒவ்வொரு கரும்பா எடுத்து எந்த கரும்பு இனிக்குது எந்த கரும்பு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து வாங்கிக்கலாம்னு சாப்பிட்டுக்கிட்டு சாம்பிள் பாக்குறோம்.
என்னது சாம்பிள் பார்த்து வாங்க போறீங்களா? அடி பாவிவள, என்னடி நீங்க? அக்கா, உனக்கு கரும்பு வேணுமா வேணாமா? பேசாம வந்து திம்பியா? கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே.
அலே, உனக்கு நாக்கெல்லாம் எரியற மாதிரி இல்ல? என்னடி இது, கரும்புல ஏதாவது மருந்து கலந்து விட்டானுவளா?
ஆமா சின்ன பொண்ணு, எனக்கும் அப்படித்தான் இருக்கு.
ஐயோ, ஓசி கரும்பு தின்னுட்டு உடம்புக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னடி பண்றது?
இந்தா அப்படியே தான் ஆச்சுன்னா கவர்மெண்ட்ல இருந்து அஞ்சு லட்சமா பத்து லட்சமா பணம் தருவாங்க. கவலைப்படாம சாப்பிடு. அடி பாவி சண்டாளிவளா, கரும்பு தின்னா எல்லாருக்குமே நாக்கு எரியத்தான் செய்யும். இத போய் ஒரு கதையா கட்டுறீங்களே, என்னடி நீங்க?
உனக்கு கரும்பு வேணுங்கிறியா வேணாங்கிறியா?
அக்கா, உன்னைய தின்ன வச்சு பார்த்தா எங்களுக்கு வவுறு வலிக்காதே. நாங்க திண்டு முடிக்கிற வரைக்கும் அந்த பக்கம் போய் உக்காரு அக்கா.
கரும்பு சக்கை வேற பல்லையில பூந்துக்குச்சிட்டீங்களே.
வீட்டுக்கு போய் எடுத்துக்கலாம், சாப்பிடு இப்ப முதல்ல.
அம்மா கொஞ்சம் தள்ளுங்கம்மா, உள்ள போவோம்.
இந்த ரேஷன் கடை என்ன வந்துட்டாங்க. என்ன வாண்ண, எப்படி நேரம் உட்காந்துருக்கிறது? என்ன ஒரு பொறுப்பு இல்லாத வர.
அம்மா என்னம்மா பண்றீங்க?
என்ன கரும்பு சாம்பிள் பாக்குறேனே.
இது சாம்பல் பாக்குறீங்களா? ஏமா ஐயோ என்னம்மா இது, என்ன அரிசியாமா? சாம்பிள் பார்த்து வாங்குறதுக்கு? ஐயோ என்ன இது அவ்வளவு கட்டம் கீழே கிடக்கு. ஏமா சாம்பிள் பாக்குறேன்னா எத்தனை கரும்பு தின்னிய?
ஆ ஒவ்வொரு கட்டுல இருந்து ஒவ்வொரு கரும்பு எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம். நல்ல கரும்பை சாப்பிட்டு பார்த்து வாங்குறது இல்லையா? கவர்மெண்ட் ஓசில கொடுக்குன்றதுக்காக நீங்க குடுக்கறதெல்லாம் வாங்கிட்டு போய் திங்க முடியுமா? எங்களுக்கு பிடிச்ச கரும்பை தான் வாங்கிட்டு போய் சாப்பிட முடியும்.
ஐயோ ஏமா உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா?
ரேசன் கடைக்காரர் வந்துட்டாரா?
எத்தனை பேருமா ஊரே சேர்ந்து கரும்புல காலி பண்ணிடுறீங்களே என்ன?
அக்கா, நீயும் சாம்பிள் பாக்குறியா?
கரும்புல கொண்டு வைங்கம்மா. என்னம்மா நீங்க ஒரு குடும்பத்துக்கு ஒரு கரும்பு தான். ஒவ்வொரு கட்டுல இருந்து ஒவ்வொரு கரும்பை எடுத்து தின்னீங்கன்னா மத்தவங்கள எப்படிம்மா வாங்குறது?
என்னது, ஒரு குடும்பத்துக்கு ஒரு கரும்பா? என்ன வாங்கினது பத்தலையா ரேசன் கடைக்காரர?
அம்மா இன்னைக்கு ராவடி பண்ணணும்னே வந்திருக்கீங்களா மூணு பேரும்? அன்னைக்கு மாதிரி போலீஸ கூப்பிட்டுட்டுமா?
போலீஸ்னு சொன்னா நாங்க என்ன பயந்துருவோமா? ஏ இல்ல பயந்துருவோமா? அன்னைக்கு எங்க மேல தப்பு இருந்தது, ஏதோ சரின்னு அமைதியா போனோம். இன்னைக்கு எங்க மேல என்ன தப்பு இருக்கு? எங்க உரிமைய எங்க எங்களுக்கு சேர வேண்டியதை நாங்க எடுத்து திங்கிறது தப்பா? சொல்லு தப்பா?
ஐயோ என்னம்மா நீங்க பம்பு பண்ணிட்டு இருக்கீங்களே. ஒரு குடும்பத்துக்கு ஒரு கரும்பு தாம்மா. இப்படி சாம்பல் பாக்குறேன்ற பேர்ல ஒவ்வொரு கட்டுல இருந்து ஒவ்வொரு கடுப்பும் எடுத்து தின்றுக்கீங்க. எத்தனை தின்னீங்கன்னே தெரியல. ஊருக்குள்ள மொத்தம் எத்தனை குடும்பமா அத்தனை குடும்பத்துக்கு அத்தனை கரும்பு தாம்மா வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இது என்ன இது? எத்தனை குடும்பமா அத்தனை கரும்பு தான் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? ஒரு வீட்ல எத்தனை ஆள் இருக்காங்களோ அத்தனை கரும்புல வாங்கிட்டு வரணும். இது என்ன கணக்கு உங்க கணக்கு? ஒரு குடும்பத்துக்கு ஒரு கரும்புன்னு
இப்படிதான் எங்களை கொடுக்க சொல்லிருக்காவ, அப்படித்தான் கொடுக்க முடியும். கேள்வி எதுவும் கேக்குற மாதிரி இருந்தா மேல இடத்துல போய் கேளு.
நாங்க என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ற இடத்துல தானே நீ இருக்க. தானே மாசம் மாசம் சம்பளம் வாங்குற, அப்புறம் என்ன பதில சொல்லு. இல்ல தெரியாம தான் கேக்குறேன், ஒரு குடும்பத்துக்கு எத்தனை கிலோ அரிசி?
ஏமா என்னம்மா இதெல்லாம் குருட்டுத்தனமான கேள்வி? ஆ
கேக்குறல்ல, சொல்லு. ஏன் பயப்படுறியா? சொல்லு.
அம்மா ஒரு குடும்பத்துல எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்குன்னு ஒரு சிலருக்கு முப்பத்தஞ்சு கிலோ, ஒரு சிலருக்கு இருபது கிலோ, ஒரு சிலருக்கு பன்னெண்டு கிலோ, அப்படி தனித்தனியா இருக்குமா?
என்ன என்ன சொன்னீங்க? ஒவ்வொரு குடும்பத்திலயும் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் அவ்வளவு அளவு அரிசின்னு குடும்பத்துக்கு இத்தனை கிலோன்னு தனித்தனியா ஒதுக்கி இருக்கீங்க. சர்க்கரையும் அப்படித்தானே, தோரமேரும் அப்படித்தானே?
ஆமாம்மா. என்னம்மா இப்ப உங்களுக்கு பிரச்சனை? ஏம்மா நேரம் ஆயிடுச்சுமா, எல்லாம் பொங்க பரிசு வாங்க வருவாங்கம்மா, சண்டை போடாதீங்கம்மா, ஏந்திருங்கம்மா.
இந்த ரேஷன் கடைக்காரர, நீங்க சொல்ற மாதிரி குடும்பத்துக்கு எத்தனை நாளோ அத்தனை ஆளுக்கு என்னென்ன பொருள் கொடுக்கணுமோ அந்த மாதிரி தானே கரும்பு கொடுக்கணும். ஒரு குடும்பத்துக்கு ஒரு கரும்புன்றது எந்த ஊர்ல நியாயம்?
இத்தனை வருஷமா அப்படிதானம்மா கொடுத்தாவ, அப்பெல்லாம் கேட்க வேண்டியதானே?
வந்து ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாவல, இப்ப என்ன பணமா கொடுக்கறவ? நாங்க கேள்விதான் கேட்போம், நீ பதில் சொல்லிதான் ஆகணும்.
ஐயோ என்னடா இது வம்பா போச்சு. அம்மா என் வேலைக்கு வேட்டு வச்சிடாதீங்கம்மா. உங்களுக்கு இப்ப என்னம்மா, உங்க குடும்பத்துல எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை கரும்பு வேணும், அவ்வளவுதானே? எடுத்துக்கோங்கம்மா.
அர்ரா ஆ தொரைக்கு பயத்தை பத்தியா? மலை எட்ரி வீட்டுக்கு ஒரு கட்டு, மூணு வீட்டுக்கு மூணு கட்டு கட்டு தூக்குடி.
என் வீட்டுக்கு என் மாமியார் குடும்பம் என் குடும்பம் ரெண்டு குடும்பம் இருக்குல்ல, அப்ப அங்க ஒரு கட்டு இங்க ஒரு கட்டு ரெண்டு கட்டு வேணும் முடியும்.
அப்படி பார்த்தா எனக்கும் தான் என் மாமியா தனியாளு. அப்ப அது ஒரு குடும்பம் நான் ஒரு குடும்பம் தானே.
உமால எதுக்கு அழுவுற? என்னமாச்சு? அநியாயமா என் மாமியார் செத்து போயிடுச்சு. எனக்கு இப்ப என் மாமியார் ஞாபகம் வந்துடுச்சு. அதான் மாமியாரே, நீ இருந்தா எனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குமா? ஒரு கட்டு கரும்பு, ஒரு கட்டு கரும்பு கிடைச்சிருக்குமே. பாவி சண்டாளி, இப்படி சின்ன வயசுலயே செத்து போயிட்டியே.
இந்த இந்த உமால கொஞ்சம் கொஞ்சம் இப்படி என்னைய பாரு.
சொல்லு, நானே என் மாமியார் செத்த கவலையில உட்காந்துருக்கேன். என்ன இப்ப?
உன் புருஷன் உன்னைய தாலி கட்டின மூணாவது மாசம் உன் மாமியா ஆசையா ரசம் வச்சு கொடு மருமவளேன்னு கேட்டதுக்கு ரசத்துல விஷத்தை கலந்து அந்த கிழவிய பரலோகத்துக்கு அனுப்புனவன் நீ. நீ உன் மாமியை செத்ததுக்கு கவலைப்படுறியா? ஏண்டி ஒரு கரும்பு காட்டி ஒரு கட்டு கரும்பு காட்டி இவ்வளவு கேவலமாவா நடிப்பாங்க? இப்ப என்ன, நாங்க ரெண்டு ரெண்டு கட்டு கரும்பு எடுத்துட்டு போறோம், உனக்கு அதை பார்த்து பொறுக்கல அதானே? நீயே வேணா ஒரு கட்டு எடுத்துக்க. இது என்ன ஏன் அப்பா வீட்டு சொத்தா இல்ல ராசாத்திய காப்பா வீட்டு சொத்தா? கவர்மெண்ட் சொத்துடி, இதெல்லாம் நம்ம ஜாலியா அனுபவிக்கணும்.
கடவுளே கடவுளே, நான் எங்க போய் என் நிலைமைய சொல்றது? இந்த பொம்பளை கிட்டக்கு மாட்டிக்கிட்டு ஐயோ கடவுளே, நெஞ்சு வலியே வந்துரும் போல இருக்கே.
ஐயோ அண்ணன் வேற பாவண்டி ரொம்ப நேரமா பொங்க பரிசு கொடுக்கறதுக்கு நிக்கிறாரு. என்ன நீ இப்போ உள்ள போன, உள்ள போய் நீ வேலையை பாருண்ணே. நாங்க கரும்பு கட்டை கொண்டு போய் வீட்டுல வச்சுட்டு வரோம், நீ உள்ள போய் வேலையை பாரு. அக்கா மறுபடியும் சாம்பிள் பார்த்து எந்த கரும்பு நல்லா இனிக்குது அந்த கரும்புல இருந்து ஒரு ரெண்டு கட்டை எடு.
மறுபடியும் சாம்பிள் பார்க்க போறீங்களா? எம்மா, கவர்மெண்ட் எனாமா கொடுக்குதுன்றதுக்காக இப்படி எல்லாமா பண்ணுவிய?
என்ன வரட்டுமா?
தடி, தயவு செஞ்சு வராதீங்கம்மா. இந்த பச்சரிசி வெள்ளத்தை வேணா நானே உங்க மூணு பேர் வீட்டுக்கு வந்து கொடுக்கறமா சாமியோலா.
இப்ப ரொம்ப சௌரியம்.
இலவச பொங்க பரிசு வாங்க வந்து என் வேலைக்கு பொங்க வச்சுட்டீங்களே, நீங்களா நல்லா இருப்பீங்களா? ஏய் அம்மா, என்ன இடி, என் குண்டு பொம்பளை பார்த்து போன என்ன?
எப்பா பாப்பா எம்மா என்ன வலி வலிக்குது எப்பா.
சும்மா என்னாச்சு? இவ்வளவு தூரம் தூக்கிட்டு வந்துட்டு என்ன இங்க வீடு பக்கத்துல வந்து கீழே போட்டுட்ட? இன்னும் ரெண்டு அடி தரடியே.
அக்கா என்னக்கா சரியான கை வலியா வலிக்குது, என்ன வலி வலிக்குது?
இந்த சூம்பி போன நாலு கரும்பு தூக்குறதுக்கு உனக்கு கையை வலிக்குது. வீட்டுல வேலை வச்சு செஞ்சாதானே வலி இருக்காம இருக்கும்.
சரி நீங்க ரெண்டு பேரும் அப்படியே மெதுசா போங்க, நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வச்சு வச்சு எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா சின்ன பொண்ணு, நான் வேணா வீட்டுல போய் வச்சுட்டு வரட்டுமா?
இல்லக்கா வேணாம் வேணாம் வேணாம்.
கையை வலிக்குதுங்கிற, போயிட்டு வாரம்னு சொல்ற, வேணாங்கிற.
இல்லக்கா நான் பாத்துக்கிறேன், நீ போ. பாவம் நீயே வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு கிடக்குற, போ.
அம்மா நீங்க எம்பிட்டு நேரம் வேணா நின்னு பேசுங்க, என்னால முடியல, நான் கிளம்புறேன்.
அல்ல உன்னையெல்லாம் தூக்க சொல்ல மாட்டேன், போ.
ம்
ஓசில ஒரு கட்டு கரும்பு வாங்கி கொடுத்தல அந்த திமிரு பேசுவத.
ம் உன் அப்பா வீட்டு கரும்பா தூக்கி கொடுத்தேன். சரிம்மா அப்ப நான் கிளம்புறேன்.
அப்பா அந்த சில்பாவை காணோம். சில்பா சில்பா, ஏ சில்பா சில்பா, கரும்பு வேணுமாடி?
சின்ன கரும்பா
மாடி பொங்கலுக்கு கரும்பு விற்கலாம்னு வித்துக்கிட்டு இருக்கேன். கம்மி விலை தான், வெளியில எல்லாம் போய் வாங்கினா மூணு கரும்பு இரநூறுவா, ஆனா நம்ம கிட்ட நூறுரூவா தான். இனிப்பா இருக்குடி, வாங்கிக்க வாங்கிக்க.
பொங்கல் வர்றதுக்கு இன்னும் நாலஞ்சு நாள் இருக்கேக்கா.
போய் வாங்கி வச்சா என்ன வீணாவா போப்போதே? வாங்கி வச்சு சாப்பிடுடி நல்லா. சரி நீ வாங்க மாட்டேன்னு தெரிஞ்சு வாங்கிட்ட கேட்ட மாதிரி என்னைய சொல்லணும். போய் ராணிகிட்ட கேக்குறேன், அவ சொன்னா உடனே வாங்கிப்பா.
என்னக்கா என்னைய பத்தி இப்படி நினைக்கிறீங்க? அந்த ராணி அறுத்த கைக்கு சுண்ணாம்பு தர மாட்டா, அவ நீங்க சொன்ன உடனே வாங்கிடுவா, நான் வாங்க மாட்டேனா? நூறு ரூபாய்க்கு என்ன இருநூறு ரூபாய்க்கு வாங்குறேன்.
ஓடு ஓடு ஓடி போய் காசு எடுத்துருவா போ. ஏ பில்டப் பண்ணியே ரெண்டு கட்டு கரும்பையும் வித்துற வேண்டியதே.
என்ன பண்ண?
ஆ, ஏக்கா உன்னை யாருங்க கூப்பிட்டா?